டூ ஆர் டை ரேடுக்கு உள்ள வந்திருக்கிறது அர்ஜுன் தேஷ்வால். போனஸ் இருக்கு.
அர்ஜுன் தேஷ்வாலுக்கு டூ ஆர் டை எல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி அல்ட்ரா டெக் டூ ஆர் டைல டூ தாங்க அப்படின்னு சொல்லி 2 பாயிண்ட்ஸோட வருவாரா? அவ்வளோதாங்க. 78% ஸ்ட்ரைக்குங்க. பாரத்தா போய் தூக்கிட்டு வந்தார் பாருங்க. போ.
10 பாயிண்ட் லீட் எடுத்தாச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியறதுக்குள்ளேயே. ஸோ இதை இந்த லாஸ்ட் 10 மினிட்ஸ் ஹாஃப் முடியறதுக்குள்ள அந்த மொமெண்டம் தமிழ் தலைவாஸ் பக்கம் எப்படியாச்சும் வந்தாகணும். இதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, பாயிண்ட் இங்க கிடைச்சிருக்கு. அங்கித் அவசரப்பட்டு பேக் ஹோல்டு பண்ணும் பொழுது அதுல ஒரு பாயிண்ட் கேப்டன் எடுக்கிறாரு.
இப்போ பரத் ஹூடா புடிச்சு போடுங்க. முதல் டேக்கிள் பாயிண்ட் வருதா? வருதுங்க. பரத்தை அமுக்குறாங்க எனக்கு தோணுது.
எஸ், நம்பிக்கை கொடுக்கிறார். மிட்லைனுக்கு பக்கத்துல பரத் ஒரு சூப்பர் ஸ்டார் ரெய்டர். சரியான டாக்கிள். இந்த ஹாஃபோட முதல் சக்சஸ்ஃபுல் டாக்கிள் தமிழ் தலைவாசுக்கு. ரெண்டு பேர் ரெடியா இருக்காங்க. இங்க டாக்கிளா? ஓ my goodness, Birla White Tile Sticks super tackle நிகழுது.
சூப்பர் டாக்கிள் மட்டும் தான் செஞ்சு வச்சிருக்காங்களா அவரை?
புரியலையே இந்த ஸ்ட்ராட்டஜி. அப்போ சுரேஷ் இருக்காரு. இங்க டாக்கிள் நடந்திருக்கு. ஆல் அவுட் ஆய் ஆல் இன் ஆன தமிழ் தலைவாஸ் ரீக்ரூப் பண்ணி அசத்தலான ஒரு டாக்கிள் பாயிண்ட் கேப்டனை தட்டி தூக்கி இருக்காங்க. 16 பாயிண்ட் வித்தியாசம். சூப்பர் டாக்கிள் கிடைச்சதுன்னா அத 14 பாயிண்டா குறைக்கலாம். இங்க டாஷா, எஸ், வெளியே தள்ளியாச்சு. பரத்தை வெளியே தள்ளியாச்சு தனியாளா.
ரோனக் இருக்காருங்க. காலை புடிப்பாரா? வந்திருக்கிறது விஜய் மாலிக். புடிச்சு உள்ளார உட்கார வச்சா கம்பேக் பண்ணலாம்.
ட்ரை பண்ணிருக்காரு.
புடிச்சிருக்காங்க. இழுங்க.
அருமையான டாக்கிள். ரோனக் போட்ட அந்த டாக்கிள் சரியான சமயத்துல சப்போர்ட்டும் வந்து மற்றும் ஒரு super tackle. Birla White Tile Sticks super tackle.
Season 9 Narendra Kandola வேணும். ஒரே சீசன்ல 233 பாயிண்ட் எடுத்தாரு. போனஸ் இல்ல. உள்ள பூந்து ஆஹா அழகுங்க. சொல்லிக்கிட்டே இருக்கிற போது செஞ்சிருக்கிறாரு நம்ம புள்ள. சிறப்பு.
மேபி ஸ்டாப்பேஜஸ் இருக்கலாம், பட் இங்க ஷோ மஸ்ட் கோ ஆன். சுபம் ஷிண்டேக்கு எதிராக பாஞ்சு பிடிக்க ட்ரை பண்றாரு கேப்டன் அர்ஜுன் தேஷ்வால். பாயிண்டா பாயிண்ட் ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு. மக்களே, தமிழ் தலைவாசன் பதிலடி. இரண்டு முறை ஆல் அவுட்டை சந்தித்த தமிழ் தலைவாஸ் ஆல் அவுட்டை நிகழ்த்தி ஆட்டத்துல பலமா வராங்க. யா, ஹிமான்ஷு மாட்டிருக்காரு. What a tackle!
அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம் ஷோல. அதற்கு தகுந்த மாதிரி கொடுத்திருக்காங்க Vijay Malik and co. Deserving வின்னுங்க, deserving winners.
இதுதான் கபடி. ஆல் அவுட்டை நிகழ்த்தி தெலுங்கு டைட்டன்ஸ் அணி 14 புள்ளிகள் வித்தியாசத்துல இந்த ஆட்டத்துல ஒரு வெற்றி சுவைக்கிறாங்க அகேன்ஸ்ட் தமிழ் தலைவாஸ்.